அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நமக்கு ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலே ஸ்வீட் சாப்பிட தோணும். அதுவும் வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக வந்து இந்த கேரட் பர்ஃபியை செஞ்சு அசத்திடலாம். ஸோ வாங்க, இதுக்கு என்னென்னு தேவைன்னு பார்த்தீங்கன்னா, கேரட் வந்து 3/4 கிலோ எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துருவி எடுத்திருக்கேன். ஒரு பேன் வச்சுக்கலாம். நாம ஒரு பேன் வச்சு இதில் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணி நல்லா இதில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த கேரட்டை, துருவின கேரட்டை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் கேரட் இருக்கிறா உடனே இதை வந்து நீங்கள் திருவி எடுத்துட்டால் போதுங்க. வித்தவுட்டு ஒரு 15 மினிட்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரட் பர்ஃபி வந்து ரெடி ஆகிடுங்க. இது சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா பசங்களுக்கெல்லாம் இது தாராளமாகவே கொடுக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ml, அதாவது 1/4 லிட்டருக்கு அதிகமாக வந்து கொஞ்சம் பால் வந்து நம்ம இதை சூடு பண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பால் இல்லை வந்து வார்ம் மில்க் இருந்தாலும் நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து இது ஒரு 5 மினிட் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா வந்து கேரட்டோட அந்த பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்க்கு அப்புறம் வந்து நல்லா நம்ம போட்ட அந்த பாலெல்லாம் சுண்டி வந்துடுச்சிங்க. ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையான சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாமா. நம்ம அந்த கேரட் வந்து துருவுறது பார்த்திங்கன்னா மெலிசாக இதில் வந்து நம்ம துருவி எடுக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வெந்து வரும். இல்லைன்னா நீங்கள் வந்து மொத்தமாக இருக்கிற அந்த இதை மிஷினில் போட்டு நீங்கள் துருவிக்கினீங்கன்னா ரொம்ப வந்து மொத்தமாக இருக்கும். ஸோ வாயில் வந்து கடிப்படுறப்போ ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இருக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லா மெலிசாக வந்து திருகி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான சர்க்கரை ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் மில்க் பவுடர் வந்து நான் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேங்க. மில்க் பவுடர் வந்து நான் எதுக்கு இதில் ஆட் பண்ணுறேன்னா, நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா வந்து அல்வா பதத்துக்கு கெட்டியாக சுண்டி வரும். ஸோ அதுக்கு தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த நம்ம போட்ட வந்து பால் பவுடரும் பார்த்திங்கன்னா நல்லா அதோட கம்பைன் ஆகிடுச்சு, கேரட் ஹல்வாவோட கம்பைன் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து சுகர் கரெக்டாக இருந்தால் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிங்க. எனக்கு வந்து மீடியமாக போதும் எனக்கு. ஸோ அதனால் வந்து எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் ஒரு 2 கப் கேரட் எனக்கு வந்தது 3/4 கிலோ. அதுக்கு வந்து 1 கப் நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேங்க. அதுவே எனக்கு போதுமானதாக இருக்குது. 3/4 கப் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவே எனக்கு போதுமானதாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்ட அந்த மில்க் பவுடர் சுகர் நல்லா வந்து கம்பைன் ஆகிடுச்சு, நல்லா அந்த மிங்கிள் ஆகிடுச்சிங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொஞ்சம் ஆற வச்சு அதுக்கப்புறம் பவுலில் வந்து சர்வ் பண்ணிடலாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஸோ இப்போ எந்த பதம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பேனில் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒட்டாமல் வருது பாருங்கள், நல்லா கலக்கு வரும். ஸோ அந்த மாதிரி வந்து நல்லா மாய்ஸ்சர் எல்லாம் போயிருக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி பதத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் வந்து கீ அல்லது பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்ச இந்த கேரட் பர்ஃபி எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் வந்து கேரட் ஹல்வா வந்து செய்கிறது எப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அது வேணும்னா நான் வந்து பின் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம இது எல்லாமே ஈக்குவல் பண்ணிக்கலாம் நம்ம பவுலில் போட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான நட்ஸ் வந்து இந்த மாதிரி கார்னிஷ்காக கட் பண்ணி நான் கொஞ்சம் பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன், இதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்ஸ் ஆறிடுச்சுன்னா இந்த கேரட் பர்ஃபி பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுடுங்க. இது ஒரு 1 ஹவர் ஃப்ரீசரில் இருந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்வ் பண்ணி. ஸோ ரிலாக்ஸான மைண்டோட பாதாம் அண்ட் கேரட் நட்ஸ் கார்னிஷோட மேலும் இந்த டிஷ்ஷை நீங்கள் வந்து அழகாக்குங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் பண்ண இந்த கேரட் பர்ஃபியை கண்டிப்பாக நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக் எல்லாம் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.